நானூற்று பதினோரு எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கி ஆட்சிகளை கவிழ்த்ததே பத்து ஆண்டுகால மோடி அரசின் சாதனை என்று திமுக விமர்சித்துள்ளது. ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து உரிமைகளை மீட்க ஸ்டாலினின் குரல், பாசிசம் வீழட்டும் இந்தியா வெல்லட்டும் என்ற தலைப்பில் பரப்புரை கூட்டம் தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு இடங்களில் நேற்று தொடங்கியது. விழுப்புரம் புதிய பேருந்து நிலையம் அருகே நகராட்சி திடலில் திமுக மாநில துணை பொதுச் செயலாளர் பொன்முடி தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் பேசிய அந்த கட்சியின் அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி, பாஜகவின் பத்து ஆண்டுகால ஆட்சியில் தமிழ்நாட்டுக்கும் தமிழ் மக்களுக்கும் மோடி துரோகம் இழைத்துள்ளதாக குற்றம் சாட்டினார். கடந்த இரண்டாயிரத்து பதினாறில் திருப்பூர் அருகே கண்டெய்னர் லாரியில் பிடிபட்ட ஐநூற்று எழுபது கோடி ரூபாய் பணம் யாருடையது என்பது குறித்து கடந்த எட்டு ஆண்டுகளாக சிபிஐ விசாரணை நடத்தி வருவதாகவும், ஆனால் அந்த விசாரணையில் பணம் யாருடையது என்று வெளியிடப்படவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டார்.
ஏறத்தாழ நானூத்தி பதினோரு எம்எல்ஏக்களை இந்த பத்து வருட ஆட்சி காலத்திலே மோடிக்கு விலைக்கு வாங்கியிருக்கிறார். You are running this government with purchased politicians. விலைக்கு வாங்கப்பட்ட அரசியல்வாதி வைத்துக் கொண்டு மோடி ஆட்சி நடத்த விரும்புகிறார். ரொம்ப நாள் நிலைக்காது. நீ தோற்கப் போவது உறுதியாகிவிட்டது.
ஈரோட்டை அடுத்த ஆனைக்கல் பாளையத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் பேசிய அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, நாட்டிற்கே உணவளிக்கும் விவசாயிகளை ஒன்றிய பாஜக அரசு பயங்கரவாதிகளைப் போல நடத்துவதாக குற்றம் சாட்டினார். கோயில் கோயிலாக சென்று வழிபடும் பிரதமர் மோடி ஒரு முறையாவது பற்றி எரியும் மணிப்பூருக்கு ஏன் செல்லவில்லை என்றும் அவர் கேள்வி எழுப்பினார்.
இன்றைக்கு டெல்லி போர்க்களமாக மாறுகின்றது உழவர்களால் என்று சொல்லும் பொழுது அபுதாபியில் அங்கே கோயிலை திறந்துட்டு இருக்கிறார். துபாய்க்கு சென்று அபுதாபிக்கு போய் அங்கே ஒரு கோயிலை திறந்துட்டு இருக்கிறார். கூப்பிட்டு பேசுறதுக்கு கூட ஆள் இல்லை. கார்பரேட்டுக்கு ரத்தன கம்பளம் இருக்கிறீங்க, ஆனால் எங்களுடைய உழவர்களுக்கு இது போன்ற முள்மெத்தையை விரித்து அவர்களை அடக்குகின்ற அந்த பணியில் தான் நீங்கள் இருக்கிறீங்களே தவிர, இன்றைக்கு இது போன்ற பயங்கரவாதிகள் யார்? உழவர்களா இல்லை மத்திய அரசாங்கத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற பாசிச பாஜகவா என்கின்ற கேள்வியைத்தான் இந்த நேரத்தில் நான் எழுப்ப நினைக்கின்றேன்.
நாமக்கல்லில் நடைபெற்ற உரிமைகளை மீட்க ஸ்டாலினின் குரல் கூட்டத்தில் பேசிய திமுக எம்பி தமிழச்சி தங்கபாண்டியன், நாட்டில் ஜனநாயக மரபு இருக்குமா இல்லையா என தீர்மானிக்கப் போகும் நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவை வீட்டுக்கு அனுப்புவோம் என்று சூளுரைத்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.